V V National Plastic Chairs, உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு பெஸ்ட்.
சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் பெருமையுடன் வழங்கும் தனுஷ் நடித்து இயக்கும் Raayan ஜூலை இருபத்தி ஆறு முதல் உலகமெங்கும்.
PERIYAR MANIAMMAI Institute of Science and Technology, Thanjavur, B Tech Aerospace.
குடிப்பழக்கம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா குடலை அரிச்சிரும், உணவு குழாயை ஃபுல்லாக அரிச்சிருது. எல்லா பணக்காரங்களும் தான் குடிக்கிறாங்க. ஆனால் அவங்கெல்லாம் ஏன் பாதிக்கிறது இல்லை அப்படின்னா குடிக்கிற அளவுக்கு ஃபுட்டு எடுத்துக்குவாங்க. தொண்ணூறு வயசு வரைக்கும் குடிச்சிட்டு காட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. அதையே தினமும் வேலையாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. வேலைக்கு கூட போகாமல் குடிச்சிக்கிட்டே இருக்கிறவங்க கண்டிப்பாக முப்பது வருஷம் கூட தாண்டதில்லை. Regular alcohol, regular late night தூக்கம், ரெகுலர் லேட் நைட் ஃபுட்டு, இது மூணும் சீக்கிரமாக இறந்து போயிடுவாங்க. லிவருக்கு இன்னைக்கு உலகத்திலேயே எழுபது சதவீதமான மெடிசன் இல்லை, எல்லாமே சப்போர்ட்டிங்காக தான் கொடுக்குறாங்க. தமிழ் மருத்துவத்தில் இருக்கு மஞ்சக்கரிசலாங்கண்ணி, கீழாநல்லி, கொட்டைக்கரந்தை, காட்டாமணக்கு, திருப்பிலை, இதெல்லாமே கொடுக்கலாம். தமிழ்ல எல்லா நோய்க்குமே மருந்து இருக்கு, புற்றுநோய் வரைக்கும் இருக்கு. ஆனா அதை யாரும் தேடுறதில்லை. தாராளமாக சீக்கிரமாக நீங்கள் எதுவும் எதிர்பார்த்து இதில் வர முடியாது. ஏன்னா சித்தாவை பொறுத்த வரைக்கும் பெயின் கில்லரோ தூக்க மாத்திரையோ கிடையாது. இது ரெண்டுக்கும் நம்ம அலோபதிக்கு தான் போயாகணும். இது ரெண்டும் இல்லாதனால தான் அலோபதிக்கு நிறைய பேர் போகிறாங்க. காலையில் ஒரு காஃபியோ டீயோ, சாயங்காலம் ஒரு காஃபி டீ. நீங்கள் டீ நிறையா குடிச்சிட்டு சாப்பிடாம உணவை ஸ்கிப் பண்ணும்போது பித்தப்பை கண்டிப்பாக பாதிக்கும். அதாவது இன்னைக்கு நெஞ்செரிச்சல், யூசோஃபேகஸில் புண்ணு, நுரையீரலில் கேன்சர், இது எல்லாமே இன்னொன்று சொல்கிறேன். மேக்சிமம் நுரையீரல் கேன்சருக்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா
நிறைய பேருக்கு அந்த டீ சாப்பிடும்போது சிகரெட் குடிக்கிற பழக்கம் இருக்கும்.
அந்த பாசிப்பயிரை வறுத்து நீங்கள் ஜோப்பில் வச்சுக்கோங்க. அந்த நினப்பு வரும்போதெல்லாம் எடுத்து வாயில போட்டு மென்னம்னா நமக்கு மைண்ட் டைவர்ட் ஆகும். ரொம்ப கருப்பாக இருக்காங்கல்ல, அவங்களாம் நல்லா கலர் வர்றதுக்கு ஆவாரம் பூ வந்து, அப்புறம் இந்த துளசி வந்து பார்த்தீங்கன்னா பொரிச்சிட்டு வந்து காய வச்சு அதை காலையில் டீயை எடுத்தோம்னா இந்த லங் இன்ஃபெக்ஷன், நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்மோக் பண்ணுறவங்களுக்கு அதெல்லாம் லங் அன்னைக்கு அன்னைக்கு வந்து லங்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணும்.
வணக்கம்.
வணக்கம்.
இந்த குடிப்பழக்கம் எவ்வளவு தீங்கானது? நீங்கள் பார்க்குற எக்ஸ்பீரியன்ஸில் சொல்லுங்கள், என்னெல்லாம் நடக்குது இதனால்?
குடிப்பழக்கம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா குடலை அரிச்சிரும், உணவு குழாயை ஃபுல்லாக அரிச்சிருது. அவங்க வந்து குடிப்பழக்கம் இன்னைக்கு எல்லா பணக்காரங்களும் தான் குடிக்கிறாங்க. ஆனால் அவங்கெல்லாம் ஏன் பாதிக்கிறது இல்லை அப்படின்னா குடிக்கிற அளவுக்கு ஃபுட்டு எடுத்துக்குவாங்க. ஓகேங்களா? இன்னைக்கு ஏழை பாமர மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா சாப்பிடாமையே குடிக்கிறாங்க. அதுதான் பிரச்சனை. சாப்பிடாமையே குடிக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா லிவர் பாதிச்சு, மண்ணீரல் பாதிச்சு, கிட்னி வரைக்கும் பாதிச்சு ஃபுல்லாக அசட்டிஸ் ஃபார்ம் ஆகிடுது. வயிறு ஃபுல்லாக வீக்கம். ஓகேங்களா? அதனால் மேக்சிமம் நான் சொல்கிறது என்னென்னா குடிக்கக்கூடாது. இல்லை நம்ம அக்கேஷ்னலாக ஒரு பார்ட்டி, ஒரு நல்லது கெட்டது, அன்னைக்கு பாட்டம் போட்டெல்லாம் தொண்ணூறு வயசு வரைக்கும் குடிச்சிட்டு காட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருந்தாங்க.
புரியுதுங்களா? ஆனால் இன்னைக்கு அதையே தினமும் வேலையாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. வேலைக்கு கூட போகாமல் குடிச்சிக்கிட்டே இருக்கிறவங்க கண்டிப்பாக முப்பது வருஷம் கூட தாண்டறதில்லை. இருபத்தெட்டு இருபத்தேழுலேயே கல்லீரல் போயிடுது, மண்ணீரல் போயிடுது, பித்தப்பை போயிடுது. நீங்கள் வந்து கண்டிப்பாக குடிக்கிறவங்க நீங்கள் ஒரு இருபது வருஷத்துலேருந்து முப்பது வருஷ வாழ்க்கையை தொலைக்கிறீங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? கண்டிப்பாக குடிக்கக்கூடாது. இல்லை நீ அக்கேஷ்னலாக ஒரு ஃபங்க்ஷன் போகிறேன், என்னைக்காவது தான் எடுக்கிறேன் அப்படின்னா அது பாதிப்பு இல்லை. ரெகுலராக குடிக்கும்போது கண்டிப்பாக மூணு உயிர் உறுப்புகள் பாதிக்கும். கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை, இது மூணுமே பாதிக்கும். நீங்கள் குடிக்கிறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடாம சாப்பிடாம குடிக்கிறாங்க. அப்போ என்ன ஆகும்? ஒரு நாள் ரெண்டு நாள் பாய்சன் உள்ளே போனால் குடல் ஏற்றுக்கும். அதே ரெகுலராக போனால் என்ன பண்ணும்? இதனால் நிறைய இளம் விதவைகள் நம்ம நாட்டில் இப்போ இன்க்ரீஸ் ஆகிட்டே போகிறாங்க. மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பர்சன்ட் பேர் இல்லை இன்னைக்கு ஜென்ஸே, எண்பது பர்சன்ட் பேர் தான் இருக்கிறாங்க. எல்லாம் அந்த ஜிஹெச்லலாம் போய் பார்த்தோம்னா ஒரு சிலர்லாம் வந்து அழுவாங்க, வந்து எங்கள் வீட்டுக்கார பாருங்க, மூச்சு விட முடியல, ரொம்ப காமால அதிகமாயிடுச்சு, கல்லீரல்லாம் வீங்கி போச்சு, எல்லாம் வயிறெல்லாம் அசைட்டிஸ் ஃபார்ம் ஆகி. தயவு செஞ்சு யாரும் குடிக்காதீங்க. இல்லை குடிக்கிறீங்க அப்படின்னா மாதத்துக்கு ஒரு நாள், இல்லை ஒர்க் டென்ஷன் ஒரு நாளைக்கு ஏதாவது ஒன்று கொஞ்சமாக alcohol எடுங்க, அது எதுவுமே பண்ணாது. அதே வேலையாக எடுத்தோம், regular alcohol, regular late night தூக்கம், ரெகுலர் லேட் நைட் ஃபுட்டு, இது மூணும் சீக்கிரமாக இறந்து போயிடுவாங்க.
இப்போ குடிப்பழக்கம் அப்படின்றது கூடாது அப்படின்றது தான் சொல்கிறது.
கண்டிப்பாக
அப்போ வெறும் வயிற்றுல குடிக்கிறாங்க, வெறும் வயிற்றுல குடிக்காதீங்கன்னு சொல்கிறீங்களா? அது இல்லை, அது ஓகே தான், புரிஞ்சுது.
நான் சொல்கிறது குடிக்கவே வேண்டான்னு தான் சொல்கிறேன். நீங்கள் குடிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் குடிக்காதீங்க.
ஆ,
நீங்கள் நார்மலாக தானே குடிக்கிறீங்க. நான் சொல்கிறது என்னென்னா சாப்பிட்டுட்டு கொஞ்சமாக குடிச்சிக்கோங்க, ஒரு நல்லது கெட்டது ஒரு ஃபங்க்ஷன்னா. அதை விட்டுட்டு ரெகுலராக ஏன் அதை குடிக்கிறீங்கன்னு தான் நான் கேட்குறேன். ஓகேவா? அக்கேஷ்னலாக என்னால் விட முடியல, இன்னைக்கு வந்து இதை விட்டா எனக்கு குடிக்கலை அப்படின்னா கை கால்லாம் நடுங்குதுங்கிறாங்க. அப்போ அவங்கள நாங்கள் என்ன பண்ண முடியும்? சரி கொஞ்சமாக எடுத்துக்கோ, இல்லைன்னா கை கால் உதறுது, ஜன்னி வந்துடுது, ஏகப்பட்ட ப்ராப்ளம் நாங்களும் மீட் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
என்னெல்லாம் எவ்வளோ சிவியரான ஸ்டேஜஸ் எல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க?
அதாவதுங்க மேக்ஸிமம் எங்ககிட்ட வரவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா லிவர் போனதுக்கு அப்புறம் தான் எங்களை தேடுறாங்க. ஹாஸ்பிட்டல் போய் லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷன் சொன்னதுக்கப்புறம் எங்கே போனால் இது நல்லாகும் அப்படின்னு சொல்லிட்டு. லிவருக்கு இன்னைக்கு உலகத்திலேயே ஒரு இருபதுலேருந்து முப்பது சதவீதம் தான் மெடிசன் இருக்குது. எழுபது சதவீதமான மெடிசன் இல்லை, எல்லாமே சப்போர்ட்டிங்காக தான் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? இப்போ லிவருக்கு மருந்து என்னன்னா ஒரு சப்போர்ட்டிங் மெடிசன். அந்த லிவரை வந்து காப்பாத்துறதுக்கு என்ன கொடுக்க முடியும் அந்த மாதிரி தான் கொடுக்குறாங்களே தவிர மருந்துன்னு எதுவும் கிடையாது.
தமிழ் மருத்துவத்தில் இல்லையா?
தமிழ் மருத்துவத்தில் இருக்குது, நிறைய இருக்குது. மஞ்சள் கரிசலாங்கண்ணி, கீழா நல்லி, அப்புறம் வந்து கொட்டைக்கரந்தை, காட்டாமணக்கு, சிறு இது சிறுபீளை, இதெல்லாமே கொடுக்கலாம். ஆனால் அதெல்லாம் கரெக்டாக ப்ரொசீஜராக எடுத்து அரைச்சி வெள்ளாட்டு பாலில் கொடுக்கலாம். ஓகேங்களா?
தமிழில் எல்லா நோய்க்குமே மருந்து இருக்குது, புற்றுநோய் வரைக்கும் இருக்குது. ஆனால் அதை யாரும் தேடுறதில்ல. இன்றைக்கி எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா உடனே போனால் நல்லாகணும், எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் சடனாக நல்லாகணும், சீக்கிரம் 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 அப்படின்னு. அதனால் அலோபதியை நோக்கி தான் போவாங்க. எங்களை நோக்கி வர்றவங்கள தொண்ணூத்தொம்பது சதவீதம் நாங்கள் காப்பாற்றி கொடுத்துருவோம்.
இப்போ நீங்கள் சொன்னது வந்து அலோபதியில் மருந்து இல்லை.
ஆமாம், அலோபதியில் இல்லை, சப்போர்ட்டிங் மெடிசன் தான் இருக்குது. லிவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெடிசனே கிடையாது, சப்போர்ட்டு. எங்கே போ, ஒரு ஆப்ரேஷனுக்கே போகிறாங்க, எவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டலும் சரி, ஹாஸ்பிட்டல் நான் சொல்லலை, எவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல், ஒரு கண் ஆப்ரேஷனுக்கு போகிறாங்க, அப்பெண்டிசைட்டிஸ் போகிறாங்க, அப்புறம் வந்து வேறு ஏதோ ப்ராப்ளத்துக்கு போகிறாங்க. அவங்க சொல்கிறது என்னென்னா ஃபுல் டெஸ்ட் எடுக்கிறாங்க, மஞ்சக்காமலை இருக்குது, பி வைரஸ் இருக்குன்னா இதை போய் க்யூர் பண்ணிட்டு வா, நீங்களே க்யூர் பண்ணுங்க, நாங்கள் அதான் சொல்கிறோம், நீ போய் க்யூர் பண்ணிட்டு வா, அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் பண்ணலாம். அப்போ உங்ககிட்ட மெடிசன் இல்லைன்னு தானே அர்த்தம், புரியுதுங்களா? அப்போ வந்து இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு இரநூத்தம்பது மெடிசனுக்கு நாங்கள் கவர்மெண்ட்டில் அப்ரூவ்டு வாங்கி வச்சுருக்கோம். ஓகேங்களா? எல்லாமே தமிழ் முறை மருத்துவம் தான். நம்ம ச சித்தா அப்படின்னா என்ன அப்படின்னா, சாப்பிட்ற உணவுலேருந்து சமூலம் வேர்லேருந்து காய்கறி கீரையிலேருந்து அதனோட நுனி தலை, இதுதான் நமக்கு சித்தா மெடிசன்ஸ். ஓகேங்களா? இதில் புடம் போடுறதோ உலோகங்களோ கிடையாது. நம்ம சாப்பிட்ற கீரைகள், காய்கறிகள், பழங்கள், அதனோட எக்ஸ்ட்ராக்ட் தான் சித்தா. ஓகேங்களா? அதனால நீங்கள் தாராளமாக சித்தாவை நோக்கி வரலாம். தாராளமாக சீக்கிரமாக நீங்கள் எதுவும் எதிர்பார்த்து இதில் வர முடியாது. ஏன்னா சித்தாவை பொறுத்த வரைக்கும் பெயின் கில்லரோ தூக்க மாத்திரையோ கிடையாது. இது ரெண்டுக்கும் நம்ம அலோபதிக்கு தான் போயாகணும். இது ரெண்டும் இல்லாதனால தான் அலோபதிக்கு நிறைய பேர் போகிறாங்க.
ஓ, தூக்கு மாத்திரை இல்லைன்றனாலே பெயின் கில்லர் இல்லை.
இல்லை பெயின் கில்லரும் கிடையாது. ஏன்னா இப்போ எனக்கு தலைவலின்னு சித்தாக்கு வந்தால் தலைவலி ஏன் வருது, அந்த நோயை மூலத்தை கண்டுபிடிச்சி தான் நாங்கள் குணப்படுத்துவோம். நாங்கள் போனோடனே டக்குன்னு ஒரு மாத்திரை போட்டு பெயின் கில்லர் போட்டு அதை லாக் பண்ண மாட்டோம். உனக்கு எதுக்கு தலைவலி வருது அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணி முறையாக நாடி பார்த்து, பிங்கள நாடியா, எடகல நாடியா, இல்லை வாத நாடியா, பித்த நாடியா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா சந்திரகலையா என்னங்கிறத நாடி பார்த்து தான் உங்களுக்கு வைத்தியத்தையே நாங்கள் ஆரம்பிப்போம். ஓகேங்களா? அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் சித்தா பக்கம் போங்க, எங்கேனாலும் சரி, எங்ககிட்டயே வாங்கன்னு சொல்லலை. அவங்கவுங்க ஊரில் சித்தா டாக்டர்ஸ் நிறையா இருப்பாங்க, போய் பாருங்கள். சுகரை க்யூர் பண்ணிக்கலாம். ஒரு ஆறு மாதம்தான் எடுங்களேன். ஒவ்வொரு ஒரு சின்ன சின்ன பில்ஸ் மாதிரி தான் கொடுப்பாங்க, அதிகமாக மெடிசன்ஸ் வராது. சின்ன சின்னதாக பில்ஸு கேப்சூல்ஸ் தான் கொடுப்பாங்க. ஒரு ஆறு மாதம் எடுத்து ஒரு கேன்சரை சரி பண்ணலாமே. ஒரு கீமோ கொடுக்கறதுக்கு, ஒரு உறுப்பை அறுத்து போடுறதுக்கு ஆறு மாதம் எடுத்தால் என்ன ஆகிடும்?
அடுத்த அறுபது வருஷத்துக்கு அந்த உறுப்புகள் காப்பாற்றப்படுது இல்லையா?
இப்போது இது இது வந்து அப்போ சொன்ன மாதிரி அந்த பழக்க வழக்கம் இல்லாமல் இருக்கிறது தான் சரியாக இருக்கும்ன்றது ஒன்று.
கண்டிப்பா குடிப்பழக்கம் வேண்டாம்.
ஆ ஸோ எந்த ஸ்டேஜில் இருந்தாலும் விட்டுறது அப்படின்றது ஒன்று. இது தான் இப்போ இந்த உணவு பழக்க வழக்கம் அப்படின்னு நம்ம பேசும்போது நிறைய பேர் Tea Coffee சாப்பிட்றது தான் இப்போ சாப்பிட்ருக்காங்களே, அந்த மாதிரி Tea Coffee சாப்பிட்றது நிறைய பேர் ஹேபிட்டாக வச்சுருக்காங்க, சாப்பாடை ஸ்கிப் பண்ணிவிட்டு. அது எவ்வளோ ஹெல்த்தி ஹேபிட்டு?
ஒரு நாளைக்கு ரெண்டு எடுக்கலாம்.
இல்லை
காலையில் ஒரு காஃபியோ டீயோ, சாயங்காலம் ஒரு காஃபி டீ. இல்லை மதியானத்தில் கொஞ்சம் ஒர்க் பண்ணுறவங்க கொஞ்சம் டயர்டாக இருக்குது, தூக்கமாக வருது அப்படின்னா லெமன் டீ, க்ரீன் டீ மாதிரி எடுக்கலாம். நீங்கள் டீ நிறையா குடிச்சிட்டு சாப்பிடாம உணவை ஸ்கிப் பண்ணும்போது பித்தப்பை கண்டிப்பாக பாதிக்கும். ஓகேங்களா? டீங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பித்தம் தான். அது ஃபுல்லாக வந்து நமக்கு பித்தப்பை உறுப்புகள், உள்ளுறுப்புகளை பாதித்து வீங்க வைக்கும். அப்போ நெஞ்செரிச்சல். நம்ம டாக்டர்கிட்ட போனால் சொல்லுவாங்க, அல்சர் இருக்குது அப்படின்னா டீ காஃபியை முதல்ல நிறுத்து அப்படிம்பாங்க. ஏன்னா அது அல்சர், ஹெவியாக அல்சரை உண்டு பண்ணும். ஒரு நாளைக்கு ரெண்டு எடுக்கலாம், இல்லை ஒரு ஒன்று எக்ஸ்ட்ரா. ஆனால் இன்னைக்கு பத்து டீ பன்னெண்டு டீ குடிக்கிறவங்களா இருக்காங்க. அவங்க எல்லாமே அல்சர் பேஷண்ட்டாக தான் இருப்பாங்க. கேட்டு பாருங்கள், நெஞ்சு எரியும். நீங்கள் சிரிக்கிறீங்க, நான் ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது பேஷண்ட் பார்க்குறேன். அவங்கவுங்க மனக்குமுறலை என்கிட்ட கொட்டுறது தான். எனக்கு இது தெரியாது, இப்போ எனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்?
இல்லை நான் சிரிக்கிறேன்னா நிறைய பேர் மார்க்கெட்டிங் போகிறவங்க இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ், நாங்களும் சாப்பிட்றோம், அதனால சொல்கிறோம்.
இனிமே அதை பண்ணாதீங்க. நான் சொல்கிறது, நீங்கள் இதை டெலிகாஸ்ட் பண்ணும்போது ஒரு ஐநூறு பேர் தான் இதுல இருந்து மாறட்டுமே, அவங்க அந்த நோயிலிருந்து தப்பிக்கப்படுவாங்க இல்லைங்களா? அதாவது இன்னைக்கு நெஞ்செரிச்சல், யூசோஃபேகஸ்ல புண்ணு, நுரையீரல்ல கேன்சர், இது எல்லாமே இன்னொன்று சொல்கிறேன். மேக்சிமம் நுரையீரல் கேன்சருக்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, இந்த லேடிஸ்லாம் வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த க்ளீனிங் ப்ளீச்சிங் பவுடர்லாம் இருக்கு இல்லையா, ஆசிட்டு, இதெல்லாம் ஊற்றி கதவை நல்லா சாத்திக்குவாங்க. பாத்ரூமை சாத்திக்கிட்டு நல்லா தேய்க்கும் போது ஒரு பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் இருபது வருஷம் தேய்ச்சி தேய்ச்சி கழுவும் போது ஆசிட் உள்ளே போய் போய் நுரையீரல் ஃபுல்லாக மாட்டிக்கும். நீங்கள் அதை தேய்ச்சி கழுவ வேணாம்னு சொல்லலை, போட்டு விட்டு ரூம் சாத்தி விட்டு வெளில வந்துடுங்க. அந்த காட்டெல்லாம் போனதுக்கப்புறம் போய் தேய்ச்சி கழுவ சொல்லுங்கள். இன்றைக்கி நுரையீரல் கேன்சர் லேடிஸ்க்கு நிறைய பேர்த்துக்கு வருது. அந்த lung cancer வருது இல்லைங்களா, ஸ்மோக் பண்ணுறவங்களுக்கு ஈக்குவலாக வராங்க நம்ம லேடிஸும். அவங்களுக்கு அது கிடையாது. அப்போ எதுக்கு லங்ஸ் பாதிக்குது? அப்போ ஆசிட் உள்ளே போய் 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 அந்த லங்கு பாதிக்குது. ஓகேங்களா? அது வேண்டாம். அதனால் Tea Coffee ஒரு நாளைக்கு ரெண்டு, முடிஞ்ச வரைக்கும் ஒன்று எக்ஸ்ட்ரா, அதுக்கு மேலே வேண்டாம்.
இப்போ எட்டு ஒம்பது பத்தெல்லாம் சாப்பிட்றாங்கன்னா ஆல்டர்னேட் என்ன பண்ணலாம்?
ஆல்டர்னேட் அதான் சொன்னேனே, நீங்கள் லெமன் டீ எடுத்துக்கோங்க, இஞ்சி டீ எடுத்துக்கோங்க, பருத்தி பால் எடுத்துக்கோங்க.
லெமன் டீ.
இப்போ தான் நிறைய இருக்குல்ல, என்னென்னமோ எல்லாம் வெரைட்டி வெரைட்டியாக செம்பருத்தி டீ, ஆவாரம்பூ டீ என்னென்னமோ கொடுக்குறாங்கல்ல, அதெல்லாம் எடுத்துக்கோங்க. டீ காஃபியே ஏன் எடுக்கிறீங்க?
இல்லை சொன்ன மாதிரி
சூப்பு குடிங்க, சூப்பு குடிச்சிக்கலாம். நமக்கு அந்த டைமுக்கு சூடாக ஏதாவது மண்டைக்குள்ளே போகணும், அவ்வளோதான். நமக்கு குடிச்சமாங்கிற ஒரு சுடுதண்ணி அந்த டைமுக்கு வாங்கி குடிச்சிங்கன்னா கூட உங்களுக்கு டீ காஃபி சாப்பிட்ட எஃபெக்ட் இருக்கும். ஓகேவா? அதனால் தயவு செஞ்சு இதை அவாய்ட் பண்ணிங்க. நான் சொல்கிறது ஒர்க்கர்ஸ்க்கு சொல்கிறேன் மெயினாக.
நிறைய பேருக்கு அந்த டீ சாப்பிடும்போது சிகரெட் குடிக்கிற பழக்கம் இருக்கும்.
அந்த காம்போன்றது இருக்கு இல்லையா? எப்படி இந்த குடிக்கும்போது சிக்கன் சாப்பிட்றது இந்த மாதிரி, இதே மாதிரி டீ கூட காம்போன்றது சிகரெட் அப்படின்றது.
ம்.
அது அது எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா சிகரெட்டுக்காக டீயா, டீக்காக சிகரெட்டான்னு தெரியாத அளவுக்கும்
அதாவது போயிட்டுருக்கு. இல்லை, நான் சொல்கிறது என்னென்னா, அந்த சிகரெட் பழக்கத்தை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுறணும் அப்படின்னா, தாத்தா அப்போ என்ன சொல்லுவாருன்னா, அந்த பாசி பயிறு இருக்கு இல்லைங்களா, பாசி பருப்பு, அதை வந்து வறுத்து பாக்கெட்டில் வச்சுக்கோ அப்படிம்பாரு. என்னால் அந்த ஸ்மோக்கிங் விட முடியல தாத்தா அப்படின்னு வந்து கேட்டாங்கன்னா, அந்த பாசி பயிரை வறுத்து நீங்கள் ஜோப்பில் வச்சுக்கோங்க, இல்லை பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. அந்த நினப்பு வரும்போதெல்லாம் எடுத்து வாயில் போட்டு மென்னம்னா நமக்கு மைண்ட் டைவர்ட் ஆகும்.
அப்படியா?
ஆமாம், ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் பண்ணுறது தான் ஸ்மோக் பண்ணுறோங்கிறது அவங்கவுங்களா ஒரு முடிவு வச்சுருக்காங்க. அப்போ அந்த பச்சை பயிரை கடுக்கு முடுக்குன்னு போட்டு மெல்லும்போது நமக்கு மைண்டு டைவர்ட் ஆகும், அந்த எண்ணம் வராது. ட்ரை பண்ணி பாருங்க.
எனக்கு அந்த பழக்கம் இல்லைங்க.
இல்லை, மற்றவங்கள சொல்கிறேன்.
ஆ. சரி.
பச்சை பயிறு நம்ம வறுத்து உடச்சிக்கலாம். உடைக்காத பயிராக இருந்தாலும் சரி, உடைச்ச பயிராக இருந்தாலும் சரி, பாக்கெட்டில் வச்சுட்டு எப்போல்லாம் நமக்கு ஸ்மோக் பண்ணணும் அப்படின்னு ஒரு நாளைக்கு பத்து பண்ணுறாங்கன்னா ரெண்டு பண்ணுவாங்க, எட்டு விட்டுருவாங்க. எங்ககிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. அதை போடும்போது மைண்டு டைவர்ட் ஆகும், நமக்கு அந்த ப்ரெஷர் குறையும், அவ்வளோதான். அந்த ப்ரெஷர் டென்ஷன் குறையும் போது நம்ம ஸ்மோக் பண்ண மாட்டோம்ல,
ஸோ இதை வந்து ட்ரை பண்ணால் கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும்.
கண்டிப்பாக ரிசல்ட் இருக்கும்.
நிறைய பேருக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க, சரியா? அப்புறம் இந்த காலையில் நேரத்தில் டீ காஃபி குடிக்கிறதுக்கு பதில் ஆல்டர்னேட் நீங்கள் சொன்ன மாதிரி ஆவாரம் பூ சம்திங் இதெல்லாம், இந்த மாதிரி செம்பருத்தி இதெல்லாம் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, எதை ஆல்டர்னேட் பண்ணலாம்?
ம் ம் இப்போ டீ காஃபி எடுக்கலாம்.
அந்த மாதிரி
இப்போ செம்பருத்தி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு ஹேர் லாஸ் குறையும், ஓகேங்களா? ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறது குறையும். செம்பருத்தி ப்ராப்ளம் இருக்கவங்க கொலஸ்ட்ராலுக்கு எடுத்துக்கலாம். செம்பருத்தி ஆஹா செம்பருத்தி டீ வந்து கொலஸ்ட்ராலு, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கவங்க, ஹேர் லாஸ் இருக்கவங்கெல்லாம் செம்பருத்தி ஒன்றும் அதை நீங்கள் டீயாக வாங்கணும்னு இல்லை, பூவை வாங்கி காய வச்சு பவுட்ரு பண்ணி வச்சுட்டு சும்மா கொஞ்சம் லெமன் புழிஞ்சு விட்டு இந்த தூளை ஒரு ஸ்பூன் போட்டு சர்க்கரை இல்லை பனவெல்லம் கருப்பட்டி இந்த மாதிரி போட்டு காலையில் குடித்தோம்னா நமக்கு கொலஸ்ட்ரால் குறையும்.
செம்பருத்தி ப்ராப்ளம். ஓகே.
அதுவே ஆவாரம் பூ பொரிச்சிட்டு வந்து காய வச்சு அரைச்சி போட்டோம்னா சுகர் குறையும். நல்லா கலர் வந்து ரொம்ப கருப்பாக இருக்காங்கல்ல, அவங்களாம் நல்லா கலர் வர்றதுக்கு ஆவாரம் பூ வந்து ஆவாரம் பூ டீ ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் இந்த துளசி வந்து பார்த்திங்கன்னா பொரிச்சிட்டு வந்து காய வச்சு அதை காலையில் டீயை எடுத்தோம்னா இந்த லங் இன்ஃபெக்ஷன், நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்மோக் பண்ணுறவங்களுக்கு அதெல்லாம் லங் அன்னைக்கு அன்னைக்கு வந்து லங்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணும், ஓகேங்களா? அந்த வீசிங்கு, தூங்கும்போது கொரட்டை சத்தம் இதெல்லாம் வராமல் இருக்கும்.
கொரட்டை சவுண்ட் வராமல் இருக்கும்.
ஆமாம், துளசிக்கு, துளசி டீக்கு இதெல்லாம் காலையில் வெறும் வயிற்றுல எடுக்கலாம்.
அப்போ இந்த ஆவாரம்பூ, செம்பருத்தி, அப்புறம் இன்னொன்று ஆ ஸோ இதெல்லாம் காய வச்சு பொடியாக்கி ஒன்றாவே கலந்து குடிச்சுக்கலாமா?
துளசி ம் தாராளமாக ஒன்றாவே பண்ணலாம்.
ஆ
அதை பற்றி இது எல்லாமே இயற்கை. நீங்கள் இயற்கை சார்ந் சார்ந்து வாழும்போது அப்படியெல்லாம் இல்லை.
இது இதோட கலக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி.
நம்ம அந்த டீ சும்மா குடிக்க முடியாது இல்லையா? அதனால கொஞ்சம் காஃபி தூள் ஒரு ஒரு சிட்டிகை போட்டு ஒரு பனை வெல்லம் போட்டு குடித்தோம்னா, அப்போ சுக்கு மல்லி காஃபி குடிப்போம்ல நம்ம தாத்தா பாட்டி வீட்டில எல்லாம், அந்த மாதிரி குடிச்சிக்கலாம், நல்லாயிருக்கும். உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும், நெஞ்செரிச்சல் இருக்காது, யூசோஃபேகஸில் வலி வராது, ஷோல்டர் பெயின் வராது, பாடி பெயின் இல்லாமல் இருக்கும், கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணும்.
ஓகே. இப்போ நீங்கள் அதான் சொன்ன மாதிரி செம்பருத்தி, துளசி இது எல்லாமே கலந்து எல்லாம் ஒன்றா போட்டு கூட இது மாதிரி வேறு ஏதாவது இருக்கா?
எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
இவ்வளவும் சேர்த்து போடுங்க ஒரு ஏழு ஐட்டம் அப்படின்ற மாதிரி.
இல்லை அவ்வளோ, அதாவது அது டேஸ்ட் மாறி போயிடும். ஓகேங்களா? எல்லாத்தையும் கலந்து போடும்போது இது இது பர்பஸ்ன்னு நான் சொல்லிட்டேன். நீங்கள் இது மூணையும் சேர்த்து யூஸ் பண்ணால் என்ன அப்படின்னாலும் அதனோட வேலையை அதுதான் போய் செய்யும். அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஒரு நாலஞ்சு மூலிகைகள் ஒட்டுக்கா போட்டு அதிமதுரம், பட்டை, லவங்கம் இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுக்கிட்டு நம்ம வெறும் பால்லையே, சுக்கு பால்லையே போட்டு, சுக்கு இருக்கு இல்லைங்களா, சுக்கு, பட்டை, அப்புறம் ஏலக்காய், லவங்கம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுட்டு நம்ம பால்லையே, பாக்கெட் பாலோ மாட்டு பாலோ சும்மா ஒரு சிட்டிகை போட்டு பனை வெல்லம், நாட்டு சக்கரை இந்த மாதிரி போட்டு குடிச்சிங்கன்னா உடம்பும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், குழந்தைங்களும் நல்லா கொழு கொழுன்னு சளி பிடிக்காமல் இருப்பாங்க. இதெல்லாம் சுக்கு பாலுக்கு கொடுக்கலாம். இதெல்லாம் மாற்று, டீ காஃபிக்கு பதிலாக இதெல்லாம் மாற்று. ஆனால் ஒரு சில பெரியவங்க வந்து டீ காஃபி சாப்பிடுவாங்க. மேக்சிமம் பெரியவங்க வந்து இப்போ நம்ம குழந்தைங்க கான்ஸ்டிபேஷன் இருக்கான்னு நம்ம பார்த்து கவனித்து டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போய் சரி பண்ணுறோம். நம்ம என்ன ஒரு தப்பு பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்க கிட்ட கரெக்டாக யூரின் வருதா, கரெக்டாக மோஷன் போகுதா, நல்ல டைமுக்கு சாப்பிட்றாங்களா, ஒரு ஆறு மாதமாக உடம்பு வெயிட் லாஸ் ஆகிட்டே வருதா, அதெல்லாம் கொஞ்சம் கவனிக்க சொல்லுங்கள். ஏன்னா ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஒரு இருபது சதவீதம் பேர் இன்னைக்கு கேன்சரோட தான் வராங்க. ஏன் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டோம். அதாவது எனக்கு தெரியும், நாடி பார்த்துட்டு அம்மா கான்ஸ்டிபேஷன் உங்களுக்கு ஆறு மாசமா இருந்துச்சா, அப்பா இருந்துச்சான்னு கேட்டால் ஆமாம். இதை வந்து நம்ம பிள்ளைங்க கிட்ட ஷேர் பண்ணுறது இல்லை. அதை கொஞ்சம் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் பேசி கரெக்டாக சாப்பிட்றாங்களா, சாப்பாடு அளவு குறையுதா, கான்ஸ்டிபேஷன் இருந்தால் முக்கி போனால் ப்ளீடிங் ஆகும், இதை எப்படி ஒரு மகன்கிட்ட சொல்கிறது, மருமகன்கிட்ட சொல்கிறதுன்னு இவங்க சாப்பாட்டை குறைப்பாங்க. சாப்பாடு அளவு குறையும் போது அழகாக அவங்க வெயிட் லாஸ் ஆகிக்கிட்டே வருவாங்க. அப்போ அங்கே பிரச்சனைகள் தீவிரமாயிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்புறம் திடீர்னு வயிறு வலி ஒரு நாள் தாங்க முடியல, போய் ஸ்கேன் பண்ணி பார்த்தா பித்தப்பை, கல்லீரல், மண்ணீரல் அட் ஜாயிண்டில் கேன்சர் கட்டி ஃபார்ம் ஆகுது. இப்படி ஏகப்பட்ட கேன்சர் நாங்கள் பார்த்துட்ருக்குறோம். அதனால் பெரியவங்க ஐம்பத்தஞ்சு வயசுலேருந்து எழுபது வயசு வரைக்கும் யார் வீட்டில் இருந்தாலும் சரி, அவங்க கரெக்டான டைமுக்கு சாப்பாடு எடுக்கிறாங்களா, யூரின் மலம் சலம் வெளியில் போனால் இன்னைக்கு நோய் இல்லை, இது ரெண்டும் கரெக்டாக வெளியில் போகுதா அப்படிங்கிறத தயவு செஞ்சு வீட்டில் இருக்கிற நம்ம மாதிரி இருக்கவங்க கொஞ்சம் கேர் எடுக்கணும்.
நிறைய தகவல் தந்திருக்கீங்க. கண்டிப்பாக பார்க்குறவங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். ஸோ தொடர்ச்சியாக நம்ம நிறைய தலைப்புகளை பேசலாம். நன்றி.
Thank you sir.
V V National Plastic Chairs, உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு பெஸ்ட்.
சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் பெருமையுடன் வழங்கும் தனுஷ் நடித்து இயக்கும் Raayan ஜூலை இருபத்தி ஆறு முதல் உலகமெங்கும்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur, B Tech Aerospace.